கிழக்கிந்திய கம்பெனியோட ஒரு புகழ்பெற்ற கர்னல் ஹெரான் எதுக்கு திடீர்னு வேலையை விட்டு தூக்கப்பட்டார்? ஒரு பக்கம் ஊழல் குற்றச்சாட்டுகள், இன்னொரு பக்கம் நான் நிரபராதின்னு அவரோட வாதம். இதுக்கு நடுவுல உண்மையிலே என்னதான் நடந்தது? வாங்க, இந்த விசாரணையோட ஆழத்துக்கு போய் உண்மையை கண்டுபிடிக்கலாம்.
இது வெறும் கடமையிலிருந்து தவறின ஒரு சாதாரண விஷயம்தானா? இல்ல இதுக்கு பின்னாடி கிழக்கிந்திய கம்பெனியோட அதிகார மையத்துல நடந்த ஒரு பெரிய சதி ஏதாவது இருக்கா? இந்த கேள்விதான் கர்னல் ஹெரோனோட தலைவிதியையே தீர்மானிக்க போகுது.
இங்கதான் கதையே சூடுபிடிக்குது. ஒரு பக்கம் கர்னல் ஹெரான் நான் எந்த தப்பும் பண்ணலன்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு. இன்னொரு பக்கம் கம்பெனி இல்ல, ஆதாரமெல்லாம் உங்களுக்கு எதிரா தான் இருக்குன்னு சொல்றாங்க. இதுல யார் சொல்றது நிஜம்?
சரி, முதல்ல இந்த குற்றச்சாட்டை என்னன்னு பார்க்கலாம். ஹெரானோட வாதம் ஏன் ஆரம்பத்திலேயே ஒரு மாதிரி ஆட்டம் கண்டுச்சு, இந்த விசாரணைக்கு அடித்தளம் எப்படி போட்டாங்கன்னு முதல்ல பாத்திரலாம்.
கர்னல் ஹெரான் என்ன சொன்னார் தெரியுமா? ரொம்ப சிம்பிள். நான் பாளையக்காரங்க கிட்ட எந்த பண பரிவர்த்தனையும் வச்சுக்கல. ரொம்ப நேரடியான தெளிவான மறுப்பு. ஆனா விசாரணை குழுவுக்கு இதுல ஏதோ உதைக்குது. ஏன்?
ஹெரானோட இந்த பதில் உடனே சந்தேகத்தை கிளப்பிச்சு. ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஹெரான திருநெல்வேலிக்கு அனுப்புனதோட ஒரே காரணமே பாளையக்காரங்க கிட்ட இருந்து வரி பாக்கிய வசூல் பண்றதுக்கு தான். பாளையக்காரர்கள்னா தென்னிந்தியாவில இருந்த சின்ன சின்ன ஆட்சியாளர்கள். அவங்க கிட்ட பண விஷயமா ஒருத்தரை அனுப்பிட்டு அவர் வந்து நான் எந்த பண விஷயத்திலும் ஈடுபடலன்னு சொன்னா அதை எப்படி ஏத்துக்க முடியும்? இதுதான் விசாரணை குழு கிட்ட முதல் கேள்வி.
விசாரணை ரொம்ப வேகமா நடந்துச்சு. செப்டம்பர் பதினாறாம் தேதி சாட்சிகளை கூப்பிடுறாங்க. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள, அதாவது அடுத்த நாளே, இந்த கேஸோட போக்கையே மாத்த போற ஒரு முக்கியமான சாட்சியம் பதிவாகுது.
யாரெல்லாம் சாட்சி சொல்ல வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, Captain Lee, Captain Lynn, Mister Maunsell, அப்புறம் நவாபோட பக்ஷி, அதாவது அவரோட நிதி நிர்வாகியோட உதவியாளர். இந்த நாலு பேரோட வாக்குமூலம் தான் கர்னல் ஹெரானோட கதையே முடிக்க போற ஆதாரமா மாறுச்சு.
இப்போ கதையோட முக்கியமான திருப்பு முனைக்கு வர்றோம். கேப்டன் லீயோட சாட்சியம். இதுக்கப்புறம் எல்லாமே மாறப்போகுது.
விசாரணையோட மொத்த கவனமும் இந்த ஒரு நம்பர்ல தான் இருந்துச்சு, எழுபத்தி மூணாயிரம் ரூபாய். அந்த காலத்துல இது எவ்வளவு பெரிய தொகைன்னு யோசிச்சு பாருங்க. இந்த பணம் எங்க போச்சு? யார்கிட்ட போச்சு? இதுதான் இந்த வழக்கின் மையப்புள்ளி.
இங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. இந்த பணத்தை எப்படி பாக்குறது? இது அரசாங்கத்துக்கு வரவேண்டிய முறையான வரி வசூலா, இல்ல நவாபுக்கு மரியாதையா கொடுத்த பாரம்பரிய பரிசா, இல்ல இது ஒரு லஞ்சமா? சரி, அந்த பணம் எப்படி கைமாறுச்சுன்னு பாப்போம். கேப்டன் லீ என்ன சொல்றாருன்னா, பணம் பாளையக்காரங்க கிட்ட இருந்து அவருக்கும் பக்ஷிக்கும் வருது. அவரு அதை நேரா மிலிட்டரி கேம்புக்கு கொண்டு வராரு. அங்க கர்னல் ஹெரான் அந்த பணத்தை கொடுக்க சொல்லி உத்தரவு போடுறாரு. மொத்த பணமும் மாபூஸ் கான் கைக்கு போகுது. பார்க்க ரொம்ப நேரான பாதை மாதிரி தான் தெரியுது. ஆனா இதுல ஒரு பெரிய சிக்கல் இருந்துச்சு.
இங்கதான் ஹெரான் ஒரு பெரிய தப்பு பண்றாரு. கேப்டன் லீ ஒரு ராணுவ அதிகாரியா கணக்கெல்லாம் சரியா இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால அந்த பணத்துக்கு ஒரு ரசீது கேக்குறாரு. ஆனா ஹெரான் கொடுக்கவே இல்ல. ஒரு சாதாரண ரசீது தானே, அது ஏன் கொடுக்க மறுக்கணும்? இந்த ஒரு கேள்விதான் அவர் மேல இருந்த சந்தேகத்தை பல மடங்கு அதிகமாக்கிடுச்சு.
விசாரணை போக போக இது வெறும் ஹெரோயினோட மட்டும் நிக்கிற விஷயம் இல்லைன்னு புரிய ஆரம்பிக்குது. இது கிழக்கிந்திய கம்பெனிக்குள்ளேயே பரவியிருந்த ஒரு பெரிய ஊழல் வலைப்பின்னலோட ஒரு சின்ன துண்டா இருக்குமோன்னு சந்தேகம் வருது.
இந்த அட்டவணைய பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் நல்லா புரியும். திருநெல்வேலியில கேப்டன் லீக்க என்ன நடந்துச்சோ கிட்டத்தட்ட அதே மாதிரி மதுரையில கேப்டன் லின்னுக்கும் நடந்திருக்கு. அவரும் கணக்குல வராத பணத்தை வாங்கியிருக்காரு. அப்போ இது தனிப்பட்ட ஆளுங்களோட தப்பு இல்ல, இது சிஸ்டம்லயே இருக்கிற ஒரு பிரச்சனைன்னு இந்த ஆதாரம் அப்பட்டமா காட்டுச்சு.
இப்போ விசாரணை கடைசி கட்டத்துக்கு வருது. மத்த சாட்சிகளோட வாக்குமூலங்களையும் ஒன்னோடொன்னு ஒப்பிட்டு பார்க்கும்போது அவங்க தேடிட்டு இருந்த அந்த கடைசி மறுக்க முடியாத ஆதாரம் கிடைக்குது. மான்செல் அப்புறம் நவாபோட பக்ஷியோட உதவியாளர், இவங்க ரெண்டு பேரோட சாட்சியம்தான் இந்த கேஸ்ல கடைசி ஆணியா அடிச்சது. அவங்களோட கணக்கு புத்தகங்களை எடுத்து ஒப்பிட்டு பார்த்தப்போ மறைச்சு வச்சிருந்த உண்மை வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துச்சு.
எல்லா சாட்சியங்களும் ஒண்ணுக்கொன்னு பொருந்தி போச்சு. கர்னல் ஹெரானுக்கு எதிரான கேஸ் ரொம்ப வலுவாயிடுச்சு. விசாரணை குழுவுக்கு வேற வழியே இல்ல. ஏற்கனவே இருந்த குற்றச்சாட்டுகளோட இன்னும் மூணு கடுமையான குற்றச்சாட்டுகளை அவர் மேல போட்டாங்க.
ஆனா கர்னல் ஹெரோனோட கதை இதோட முடியல. இந்த கண்டுபிடிப்புகள் ஒரு பெரிய புயலையே கிளப்பிச்சு. அந்த மூணு புது குற்றச்சாட்டுகள் என்ன? அது ஹெரோனோட வாழ்க்கையை எப்படி மாத்துச்சு? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இந்த வரலாற்றோட அடுத்த பகுதியில் இருக்கு.